ஐயோ டாய் சரி ஐயோ சாவேரியா.
அவ்வளோதான், சொல்லி முடிஞ்சிது.
அண்ணா நம்ம பேரை சொல்லி அந்த செடியில நட்டணும்னு நினைச்சான்.
தம்பி, ஆமா,
ஆனா அவன் பேரை சொல்லி அவன் நட்டா செடியை புடுங்கினா அவனே செத்துட்டான்.
உண்மை. இறந்துட்டான்.
இருந்தாலும் அன்னையை அழைத்து வரம் பெற்று நாள் செல்லலாம். ஓம் சக்தி தாயே, ஓம் கனகாம்பர சிங்காரி காவலன்,
ஓம் கனகாமர சிங்காரி கனகாமர சிங்காரி கார்வல சோதரி கைலை நாயகி.
ஓம் கனகாம்பர சிங்காரி கனகாம்பர சிங்காரி காவலன் சகோதரி.
மொயிலாகி சனிலமகமிட்டு அழகி. ஓம் கனகாமர சிங்காரி கார்வல சோதரி கைலை நாயகி. மலையரசன் சொன்னாய் மண்டல துணை தமிழ சோழர் கிழந்து எரிந்தாய் எரிந்தாய். கைலை நாயகி. ஓம் கனகாமர சிங்காரி கால்வல சோதரி கைலை நாயகி. ஆடிமத கொடி அது வரி கொடி அளவில கற்பூர அல அலரை கொடி வாடி கைலை நாயகி.
பக்தா, கண் விழித்து பாருங்கள். நீங்கள் வணங்கக்கூடிய அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் வந்திருக்கின்றேன்.
நாங்கள் வழங்கக்கூடிய மலையாள பகவதியா கண்விழித்து பார்க்கலாமா?
ஆமா, கண் விழித்து பார்க்கலாம்.
அம்மா
பரமேஸ்வரி பார்வதி தாயே,
பரமேஸ்வரி பார்வதி தாயே அனுதினமும் துதித்தோம் அனுதினமும் பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி பார்வதி தாயே, எனது தாயே பரமே.
சூரனாகிய துதித்து பஞ்சாட்சரி.
துண்டு பஞ்சாட்சரி
சூரனாகிய துதித்து பஞ்சாட்சரி சுந்தரி ஜெகதீஸ்வரி
பார்வதி தாயே துதித்தோமே அனுதினமும் பரமேஸ்வரி.
பக்தா,
தங்கள் வாதத்திலே பூலோகத்தில் இருந்து வந்த இடும்பன் கடம்பன் வணங்குகின்ற வணங்குகிறான்.
வணங்குகின்றோம்.
ஆகட்டும். நீங்கள் எந்த நாடு, எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்,
ஆனால் உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
கைலாயம் சென்றோம், உன் கணவனை பார்த்தோம், வரம் கேட்டோம். ஆனால் இப்பொழுது சக்தி இல்லாமல் இருக்கின்றேன். அவன் வரம் கொடுத்தால் உண்மையாகாது. ஆகையால் சோட்டாரி கரையிலே மலையாள தேசத்திலே மலையாள சின்ன இடத்திலே மலையாள பகதியாக அடிமையாக இருக்கின்றார். அந்த அடிமையை மீட்டு அந்த சக்தியிடத்திலே வரத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று உரைத்தார். அதனால் மலையாள சிறனை கொன்று இந்த ஏழரை கோடி மந்திர பெருமை பெற்றோர் நீங்கள் அடிமை மீண்டு விட்டீர்கள்.
அப்படியா
எங்களுக்கு வரம் கொடுக்க வேண்டும் வணங்கி.
பக்தா, என்ன மீட்டெடுத்திருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் கேட்கும் வரத்தை நான் தடையில்லாமல் தருவான் இந்த சோட்டானி கரை பகவதி அம்மன்.
அப்படியா?
ஆமா. ஏ
தாயே என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
அம்மா
ம்
இந்த வரம் தந்தருள்வீர் இறையவளே சக்தி. இந்த வரம் தந்தருள்வீர். கண்ணனை அருளிய சுந்தரமூர்த்தி. ஆ ஆ ஆ கருணகரியே நீயே தந்தருள்வீர். இறையவளே திரு கச்சியூர் வாழும் இந்த வரம் தந்தருள்வீர்.
எங்களுக்கு சாகா வர வேண்டும்.
சாகா வரமா?
ஆ
பக்தா, இந்த அகிலத்திலே ஒரு சிசுவாக பிறந்து விட்டால் இறப்பு என்று நிச்சயம் உண்டு.
ஓ
ஆனால் இந்த வரம் வேண்டாம், வேற வரம் கேள், தடையில்லாமல் தருவார் இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன்.
மனிதனாக பிறந்து விட்டால் இழப்பொன்று பிறப்பொன்று இருந்தே தீர வேண்டும்.
ஆமா,
ஆகையால் இவரத்தை விடுத்து வேறு வருந்தாயே என் அன்னையே, இந்த அகில
வேற வரம் கேள்.
இறையவனே திரு கச்சிகுகையுள் வாழ்ந்தவனே, இந்த வரம் தந்தருள்வீ.
பக்தா, மாயாஜாலம், மந்திரஜாலம், கூடு விட்டு கூடுவான் தன்மை
மாயாஜாலம், மந்திரஜாலம், கூடு விட்டு கூடுவாயின் தன்மை, கொத்து பொடி போடுவதிலே கை தேர்ந்தவன்.
ஏ ம்
அது மட்டும் கிடையாது, நாங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த உருவம் எடுக்க வேண்டும்.
எடுக்க வேண்டும்.
அது மட்டுமா, எங்களுடைய ஐந்து பஞ்சபூதங்கள் இருக்கின்றது.
ம் ஆமா,
ஐந்து கருவண்டாக்கி உங்களுடைய கும்ப கலசத்திலே வைத்து அந்த கலசத்திற்கு நீங்களே காவல் புரிய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் தந்தி.
ஓம் தாய் என்றால் நினைத்தால் அன்னையே, ஆதிபரா சக்தியே, அம்மா பகையளிக்க வருணே உள்ள மலை சென்று இதே ஊரை சேர்ந்த ஆண்டவனுடைய திருப்பெயரை கொண்ட ராமன், ராமா என்று ஒரு முறை சொல் சொன்னாலே நாம் வாழ்க்கையிலே செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து விடுமா.
ஆமா பக்தா.
அப்படிப்பட்ட ராம மந்திரத்தை கொண்ட ராமன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இப்பொழுது மலையாள பகவதியாக வேடம் தரித்திருக்கக்கூடிய திருக்கனூர் அருகாமல் இருக்கக்கூடிய வாக்கூர் கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய உடன்பிறவா சகோதரர் சிலம்பரசனை பாராட்டி நூறு ரூபாய். இதோ நாடக ஆசா கூட்டேற்பட்ட அருகாமல் இருக்கக்கூடிய அவ்வை பெரியண்டப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த, வேற சொல்வதற்கு வயதில்லை,
பரவாயில்ல, நீங்க என்னையும் பேசுங்க.
இதோ ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய ஆறு ஐயா இருதயராஜா என்று சொல்லக்கூடிய நாடக ஆசானை பாராட்டி நூறு ரூபாய். அதோ மிருதங்க வாசிக்கக்கூடிய திருக்குன்னூர் அருகாமல் இருக்கக்கூடிய ரமேஷனை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சார்பாகவும் எங்கள் சத்திய சோதி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பக்தா.
கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா.
அண்ணா, நீ ஏதாவது கேட்க போறியா?
அம்மா, நாங்கள் கேட்டவர் தந்துவிட்டீர்கள்.
அப்படியா?
ஆனால் இருந்தாலும் ஒரு நிபந்தனை. கரத்தில் கொடுத்தாய்
சூலம்.
திரிசூலம், அந்த திரிசூலத்தை எனக்கு நீ பரிசாக தர வேண்டும் தாய்.
ஆமா, பரிசாக அளிக்க வேண்டும்.
ஆமா
சரி, பெற்று செல். பக்தா, நீங்கள் கேட்கும் வார்த்தை நான் தடையில்லாமல் தந்து விட்டேன்.
ஆமா,
இருந்தாலும் சென்று வருகின்றேன்.
சென்று வாருங்கள்.
நாங்க யார் தெரியுமா?
யார்?
இடும்பன் கொண்டிருக்கின்றாயா?
ஆமா, யார்?
நாங்க யார் தெரியுமா? ஆயிரம் ஆயிரம் மகேந்திர விழாண்ட சூரபத்ம சிங்கம் கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய வம்சத்தை வந்தவர்கள்.
அம்சத்தை
கண்டன் கார்கோடன் உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உன் மகன் இருக்கின்றானே முருகன் என் தாயாதியை கொன்று விட்டான்.
ஆமா,
அதனால் அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும். எங்க உன் பையன் எங்கதான்?
அந்த சூரபத்மனாகப்பட்டவன் அக்கரம் செய்தான்.
அதனால்
அதனால் என்னுடைய மகன் அந்த சூரபத்மனை கொண்டான்.
அவன் எங்க இருக்கிறான் தெரியாது உனக்கு.
தெரியாது.
என் மகனை தெரியாது உனக்கு, தெரியாது தெரியாது. ஓய், அது எங்கே அடி உந்தமதி
உரித்த முருகன்.
நாராயணா கோவிந்தா பரந்தாமா, குப்பமேட்டிலே இருந்தாலும் நாராயணா கோவிந்தா என்று அழைத்தால் ஓடி வந்து உன்னுடைய தங்கையை காப்பாற்றுவாயே நாராயணா. ஹரி பரந்தாமணி உன்னை நினைத்து
நாராயணா.
ஹரிபரந்தாமன் அகிலத்தில் இருக்கின்ற எல்லோரும் அகிலத்தில் இருக்கின்ற எல்லோரும் கண்கோர் இமைக்காக நீ வாரும், கண்கோர் இமைக்காக அவதான கண்ணே அவதாரம் ஹரிபரந்தாமன். காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மனாகப்பட்டவர்,
யார் வருவான்?
எவன் வருவான்?
அந்த பிரம்மநாராயணன் என்ன செய்யும்
வருவானா? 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 வருவானா?
படத்தில் என்று சொல்லக்கூடிய
ஏய் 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 நான் நான் ஏய் உனக்கு என்ன அவளை மக்கள் தான் நீங்க. ஏய் பேசுவாங்களா?
சொல்லுங்க.
பேசாதீங்கம்மா தாய் குழம்பு, பேசாதீங்க.
என்னது?
வாயை திறக்காதீங்கம்மா. நீங்க வாயை திறந்தாதான் அடிப்பான்.
காலையில காலையில ஆறு மணிக்கு மேல உட்கார மாட்டாங்க.
அவங்க இதுக்கு அவங்க வேற கம்முன்னு.
ஆமா.
ஏண்டா படத்தலாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மனாகப்பட்டவர்
இந்த அகிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கின்றார்.
ஆமாண்டா, அதே என்னுடைய கணவர் இருக்கின்றாரே,
இந்த அகிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடியவர்.
இத்தனை பேர் பார்த்தாலும் போடு.
என்னுடைய ஈசனாகப்பட்டவர் இருந்தாலும் என்னுடைய அண்ணன் இருக்கின்றாரே, காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய தர்மம் செய்தால் இந்த அகிலத்திலே வாழலாம், அதர்மம் செய்தால் என்னுடைய அண்ணன் இருக்கின்றாரே அந்த ஸ்ரீமன் நாராயணன் விட்டு வைக்க மாட்டாரா?
ஓ ஆ அடி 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 கிட்ட.
உங்களை அழித்து விடுவார். பார்க்கடல் பள்ளி கொள்ளும் பவள வண்ணன், பார்க்கடல் பள்ளி கொள்ளும் பவள வண்ணன்,
ஆய் இல்ல ஆய் ஆய் ஓடியாங்க. ஆய் இல்ல ஓடியாங்க. வாங்க வாங்க வாங்க. ஆய் இல்ல
கொலை பண்றவன். ஹாய் முடி போடு.
போடிட்டேன்.
ஹாய்
அந்த முருகன் எங்கே இருக்கின்றான் சொல்லு வர அவன் விடாத.
முட்டி போடு.
ஆ முட்டி போடு, முட்டி போடு.
ஹாய் முட்டி போடு. ஓடி விட்டா.
அடி கருமாரி உருமாறி முத்துமாரி அடி மொத்த காரு மாறி
கோதையில் திருப்பா கல்லா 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 கல்லா. கோதையில் திருப்பாவை வாசகல் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கல்லல் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கல்லல் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார். ஓதிய மொழி கேட்டு கண்ணல் வந்தார். ஓதிய மொழி கேட்டு கண்ணல் வந்தார். வாரணம் அணியாக வலம் வரும் மலநாளில் மாதவன் வடிவாக கண்ணல் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணல் வந்தான். மார்கழி பதினாலில் மங்கையரிளம் தோளில், மார்கழி பதினாலில் இளந்தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான்.
சரி சரி. ஏய் அண்ணா,
நாராயணா கோவிந்தா.
ஏய் சரி. யாரு அவரு கழுத்து தான் நாங்க இருப்போம்.
யாரு?
கொலை நடக்கும், போக மாட்டேன்.
தம்பி
சட்டி என்ன சொல்லு, அவருக்கு சட்டி கொடுப்போம்.
பாவடியா
கொடுத்துட்டு வா, போ. இந்தா கொடு சட்டி. பிச்சை எடுக்க சொல்ல யாராவது இருக்கிறாங்களா? பிச்சை போடுறாங்களா பாப்போம்.
யார் தண்ணி கட்டி
கைசாரு கைசாரு சுதாயமா.
ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியில் முகம் மாறி சந்தியில் இடம் மாறி, அந்தியில் முகம் மாறி சந்தியில் இடம் மாறி, சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். பொன்மகள் பாஞ்சாலி பூந்துயில் தலை காக்க தெந்தலில் வடிவாக கண்ணன் வந்தான். தெந்தலில் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முக பார்த்தனின் புயங்களை காத்திட, போர்முக பார்த்தனின் புயங்களை காத்திட, கீதையில் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையில் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழைக்கும் சேலனுக்கு தோழமை தான் தந்து வாழவை போனந்த கண்ணன் என்றான். வாழவை போனந்த கண்ணன் வாழிய பாடுங்கள் வலம் வந்து கூடுங்கள், வாழிய பாடுங்கள் வலம் வந்து கூடுங்கள், வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்றார். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்றார். கோதையில் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தார். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தார்.
ஏய், என்னடி என்ன என்னமோ ஆச்சு முடிஞ்சாங்க, அங்க என்னமோ சக்தி அடிக்கூடாதுன்றாங்க. என்னதான்
ஏ கோபாலா, ஏய் ஏய் என்னடா சும்மா நீங்க என்ன மயிறு மயிறு மாதிரி பேசுங்க.
மாமா, அவங்க அப்படித்தான் செய்வாங்க. அப்புறம் வந்தா அவன் நாசமாயிட்டு போறான். இது தெரியாத நாடகம் விடு.
நாடகம் அவங்க ஆடுறாங்க, நீங்க என்ன ஒரு வார்த்தை மாதிரி மாதிரி பேசுறாங்க.
நீ தானே வச்சுங்க இடத்துல. அப்புறம் ரெண்டு ரெண்டாவது ரெண்டு தானே வந்து நாடகம். என்ன மாமா கதை அது?
அங்கே வாத்தியார் மாதிரி இல்லை, நான் எடுக்கிற நாங்கள் சொல்ல வாத்தியார் மாதிரி நாங்கள் சொன்னோமா?
என்ன சித்தப்பா, நான் சொல்றது என்ன, அவர் சொல்றது என்ன?
ம் பொம்பளை பேசிக்கணும். அவங்களுடைய க வரலாறு அவங்க பண்ணுறாங்க. அதெல்லாம்
ஐயோ, அது சொல்ல
நாம என்ன பண்ண முடியும்?
நாடகம் அந்த மாதிரி நாடகம் அது.
நாம என்ன பண்ணலாம்? அதுக்காக போய் அதை செய்யணும்னு வச்சுக்க. நல்ல பெரிய பெரிய வித்துவெல்லாம் இருக்கிறாங்க. ஏன் இந்த வேலையை செய்யணும்னு கேட்பாங்க. காலைல விஞ்ச வந்து அவங்களுக்கு பதில் சொல்றது தெரியாது.
இந்தா கை காலை கட்டு. ஏன் நாம அந்த பாவத்தை ஏற்றுக்கணும்? அதை கை கால் கட்டு.
என்ன வச்சுங்க?
ஆ சரி சொல்றேன்
ஏங்க இருங்க, என்னங்க நீங்க வேற? அவங்களே சொல்றாங்க, அப்புறம் என்ன?
ஸ்டேஜில் தான் நடக்குது. இப்பதானே உங்க தானே கூத்தாடுறான்.
என்ன?